நேற்று நடந்த ஒரு சம்பவங்க. அவசியம் பிஸ்னஸ் மேனுங்க வந்து இது கண்டிப்பாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது பொக்லினருக்கு வந்துங்க ஹிட்டாச்சின்றாங்க பார்த்தீங்களா, ஜேசிபிக்கு மேலே பெரிய வண்டிக்குது. அது வாங்கினதுக்கு வந்து பேட்ரி ஒன்று பழசு கொடுத்துட்டாங்க எனக்கு. பழசு வந்து சார்ஜிங் போட்டால் எதுக்குமே ஆகாதுங்க, இது ஸ்க்ராப்புக்கு தான் போட்டுட்டாங்க. புதுசு கொண்டாந்து போட்டு கொண்டாந்து இறக்கிவிட்டு புதுசு கழட்டிட்டு போயிட்டாங்க, பழசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. போட்டு பார்த்தா எதுக்குமே ஆகாதுன்ட்டாங்க. சரி ரைட், புதுசு வாங்கலாமான்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நான் இருக்கிற டவுனுக்கு வந்தேன் ஆந்திராவில். இங்கே சுற்றி சுற்றி பார்த்தா இது கிடைக்கவே இல்லை. என்னடா ஏன் கிடைக்கல இவ்வளோ பெரிய டவுன்லன்னு பார்த்தா, பொக்லினர் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே தான் இது இருக்குமா. ஒருத்தர் சொல்லிட்டார், இது நீங்கள் சித்தூர் டவுனுக்கு போகணுங்க, டிஸ்ட்ரிக் அது, அங்கே தாங்க போகணுன்ட்டாங்க. அங்கே வந்து 100 கிரானைட் குவாரிங்க இருக்குது, 100 பொக்லினருங்க இருக்குது. அங்கே தான் இந்த பேட்ரி கிடைக்கும். பெரிய பேட்ரி, லாங் பேட்ரி இல்லையா, அங்கே கிடைக்கும்ட்டு. நான் ரிட்டன் எடுத்துகிட்டு வரும்போது எடுத்த வீடியோ அது. உடனே பாரு, அது பில் அது. அதாவது 17,400 ரூபாய்க்கு வாங்கிட்டேங்க. என்ன விஷயம்னா, ஒருத்தர் வந்து சொன்னார், டிஸ்கவுண்ட்லாம் போட்டு பழசு கொடுத்துட்டு புதுசு கொடுத்தா 9,400 ஒன்று ஆகும்னு சொன்னார். இன்னொருத்தர் வந்து 10 10,000 ரூபா 20,000 கம்மி ஆகவே ஆகாதுன்ட்டாங்க. நான் பார்த்தேன், சரி இது வந்து அதாவது இன்னொரு இடம் எத்தனை பெரிய பெரிய இடம்லாம் இருக்க மட்டும் இன்னொரு டீலருக்கு ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டாங்க, சொன்னாங்க. போய் பார்த்தா 8,700 ரூவாங்க ஒன்று, எல்லாம் கழிச்சிட்டு ரெண்டும் வந்து 17,400 ரூவாங்க. பாருங்கள், 2,600 ரூவா குறைஞ்சிடுச்சு. ஒரு இடத்துக்கு 4 இடம் போயிட்டு விசாரிக்கணுங்கிற உதாரணத்துக்கு தான் இந்த வீடியோ. அவசியமாக இப்போ நம்ம தான் ஒரு பொருள் வாங்கணும்னா நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குதுன்னா நாம் தான் அங்கே டிசிஷன் அத்தாரிட்டி, நாம் முறுக்கிட்டு வரலாம். அவன் கடைக்காரன் கோடி ரூபா போட்டு முதலீடு போட்டு வந்தாலும் அவன் நம்மக்கிட்ட கெஞ்சணும், நாம் அவன்கிட்ட வந்து பணிய வேண்டிய அவசியமே கிடையாது. என்னென்னா இல்லைங்க நான் அப்புறம் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் இப்படியே கஸ்டமரை மடக்கி போட்டு வாங்க வைக்கணும்னு என்னென்னமோ சொல்லி போய் சொல்லி அவன் உக்கார பார்ப்பானுங்க. அதுக்கெல்லாம் எதுக்குமே மடியாதீங்க. ஒரு இடத்துக்கு 4 இடம் நல்லா தெளிவாக போயிட்டு வரிசையாக கேளுங்க. இல்லைங்க அப்புறம் வரேங்க, இல்லைங்க விலை அதிகமாக இருக்குதுங்க சொல்லுங்கள், பரவாயில்ல. ஒரு இடத்துக்கு அந்த அதில் தான் எடுத்துகிட்டு வந்து போட்டு தான் வண்டி ஓட்டி பார்க்குறோம், நல்லா ஓடுது. 2,500 மிச்சம் ஆயிடுச்சு. ஒரு 500 ரூபா இல்லை 1000 ரூபா ஆட்டோவுக்கு ஆகட்டும், பரவாயில்ல. எந்த இடத்துக்கு போனாலும் எந்த பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு இடத்துக்கு 4 இடம் விசாரித்து பாருங்கள். கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல மெயின் டீலர், நான் போன இடம் வந்து மெயின் டீலர். இங்கே வந்து 500 ஏக்கராவில் அமரான் பேட்டரிங்கிறது ஒரு பெரிய ஃபேக்ட்ரி. இது கல்லா அருணகுமாரி மைன்ஸ் மினிஸ்டர் அவங்களுது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு டீலருக்கு கம்மி விலைக்கு கொடுத்துக்கிறாங்க. அதனால தான் அந்த இடம் போய் தேடி போய் கண்டுபிடிச்சிட்டா எங்களுக்கு விலை ஒரு 2,500 கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் மெயின் டீலர் யாருன்னு போய் பாருங்கள், யார் கம்மியாக கிடைக்கும்னு போய் பாருங்கள். ஒரு இடத்துக்கு 5 இடம் விசாரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருங்க. எங்கே கம்மியாகுதோ கடைசியாக ஃபைனல் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எங்கேயும் போயிட்டு எந்த ஒரு பொருளும் வாங்காதீங்க, மாட்டிக்காதீங்க. அவசியம் இந்த வீடியோ உபயோகமாகும். நன்றி.